இப்போ கேரமல் ஊற்றணும். அல்வா அழகாக இருக்குது பாருங்க. நெய்யை ஊற்றணும். அல்வா பதத்துக்கு வந்துடுச்சா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி. இப்போ இந்த நெய்யை ஊற்றணும். அல்வா ரெடிங்க. இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு போடணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அல்வா ரெடி. முந்திரி பருப்பு நல்லா கக்கி வருதுங்க. அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. இறக்க வேண்டியதான். அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான். அல்வா ரெடிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மிக சுலபமான முறையில் அல்வா ரெடி. சூப்பராக இருக்குது அல்வா. அல்வா ரெடி.